வாழ்க வளமுடன். எல்லோரும் எல்லாம் பெற்று நன்றாக வாழ வேண்டும். கடவுளை தூணிலும் இருப்பாங்க, துரும்பிலும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்மோட ஒவ்வொரு செயலிலும் இருந்து வழிநடத்தி செல்கிறார்கள். நம் மனதுக்குள் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே உணர்ந்து நடத்துகிறார் கடவுள். நான் சொல்கிறது எனக்கு மட்டுமல்ல, ஒவ்வொருவர் மனசுக்குள்ளேயும் கடவுள் இருக்காங்க. ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் எவ்வளவோ நடந்திருக்கும். அதுபோல் என் வாழ்க்கையிலும் பல தடவை நடந்திருக்கு. சமீபத்தில் நடந்தது, நாங்கள் காரைக்கால் மாம்பழ திருவிழாவுக்கு குடும்பத்தோடு சென்றோம். திருவிழாவில் சாமி புறப்பாடு சொல்ல முடியாத கூட்டம். நாங்கள் அருகில்தான் நின்றோம். என் மனது நினைத்தது, இந்த கூட்டத்திலா சாமி என்னை பார்க்க போகிறாங்க அப்படின்னு ஒரு நிமிடம் நினைச்சேன். அதன் பிறகு மறந்து மாம்பழம் எரிவதை பார்த்துட்டு பிடிச்சிட்டும் நின்றோம். எட்டு வயது பையனும் அவங்க அம்மாவும் வந்து என்னிடம் மூணு மாம்பழம் கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னை என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. சின்ன பையன், உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு ஜாமான், விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுங்க அப்படின்னு வேற கேட்குறான். வாங்கித்தாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒரு மாம்பழத்தை என் கண்ணெதுக்கையே பிடிச்சிட்டு வந்து இதை நீங்கள் வச்சிங்கன்னு சொல்கிறான். திடீர்னு எனக்கு மட்டும் ஒரு யோசனை வந்தது. புனிதவதி அம்மையாரும் சொக்கநாதரும் நம்ம நினச்சதை கடவுளுக்கு தெரிஞ்சு இப்படி செய்கிறாங்களோ, அவங்க ரெண்டு பேரும் தொட்டு பிடித்து ஆனந்த கண்ணீர் எனக்கு வந்தது. அவங்கள அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டேன். அந்த பெண் என் கண்ணீரை பார்த்து, கவலைப்படாதே, நான் எல்லாம் எதற்கும் இருக்கேன், எல்லாவற்றிலும் இருப்பேன் அப்படின்னு சொன்னது இன்னும் எனக்கு சந்தோஷமாக இருந்தது. குடும்பத்தோட ஆசீர்வாதம் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அது மாதிரி கடவுள் வந்து ஒவ்வொருத்தங்க செயலிலும் சொல்லிலும் இருக்கிறாங்க. நம்ம எப்போதுமே ஒரு நல்லதையே பேசி நல்லதையே செஞ்சோம்னா நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். கடவுள் என் அனுக்கிரகம் நிறைய எல்லாருக்குமே கிடைக்கும். நம்ம நினைக்கிறதுல தான் நினைக்கிறது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அது கரெக்டு தான். இது மாதிரி ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். அதை பற்றி நீங்கள் என்னகிட்டையும் சொல்லலாம். நீங்கள் யாருமே என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்கள், சந்தோஷமாக இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாமே தானே நடக்குது. இன்னும் எவ்வளோதோ நடந்திருக்கு. இந்த பாபா கோயிலுக்கு போவேன், அங்கே பல அற்புதங்கள்லாம் நடந்திருக்குது. அதை கூட நான் ஒரு பதிவில் போட்டிருக்கேன். அடுத்த பதிவில் நான் பாபாவோட கோயிலுக்கு போய் அங்கே என்ன நடந்ததுங்கிறத நான் பதிவில் போடுறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.